வணக்கம் நண்பர்களே, லாஸ்ட் எபிசோடில் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரப்போகிற அந்த 10 நபர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mageshalini Madurai, Manimuthu Selvamalar from Theni, Mani Mahesh, Hrithik from Theni, Shanthi Sudhan from Malaysia, Velmurugan, Selvi, Pammal Rajashree, Pammal Ravi, Pammal Geetha, Adhipriyan Adhiyappan from Kalungudi and Kokila Rangasamy from Sri Lanka. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்கள் பேர் நம்ம கிராமத்துக்கு வரலாம். சொல்கிறேன், நீங்கள் பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியாக பதில் நினைச்சு முதல் 10 பேர் அடுத்த எபிசோட வின்னர் லிஸ்ட்ல வரலாம். பதிலோட சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போகலாம். மேடம் மேடம், யாரு யார் பாப்பா நீ? நான் மெஹந்தி ஆர்டிஸ்ட் மேடம். என்ன ஆர்டிஸ்ட்? மெஹந்தி ஆர்டிஸ்ட். அப்படிலாம் யாரையும் கூப்பிடலையே, உனக்கு என்ன வேணும்? இல்லை மேடம், இந்த வீட்டில் யாருக்கும் கல்யாணம், மெஹந்தி போடணும்னு சொன்னாங்க. ஓ, மருதாணியை சொல்றியா? ஆ ஆமாம் ஆமாம். அதுக்கு ஏன் அப்படி சொல்ற? மருதாணி வைக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? ஐயோ, அதுக்கு பேர் தான் மேடம் மெஹந்தி. என்னமோ மெஹந்தியோ கியந்தியோ. சரி சரி வா வா, இங்கே தான். யார் பாண்டி வர சொன்னானா? ஆமாம் ஆமாம் மேடம், இங்கே தமிழ்ச்செல்வின்னு யாரோ கல்யாணம் பொண்ணு இருக்காங்களாமே, அவங்களுக்கு பிரைடல் மெஹந்தி வைக்க சொன்னாங்க. அப்படியா? இரு கூப்பிட்றேன். ஏ தமிழ்ச்செல்வி, தமிழ்ச்செல்வி.
யாரும்மா அது?
அதுவா, தமிழ்ச்செல்விக்கு மருதாணி வைக்க வந்திருக்காளா? மருதாணி.
ஓ, மெஹந்தி வைக்க வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம் மேடம். நீங்கள் தான் பிரைடா? உங்களுக்கு தான் வைக்கணுமா?
அப்படிதான் சொல்லணும்னு ஆசையா இருக்கு. இல்ல இல்ல, நான் இல்ல, அவ வருவா. ஆமா, எத்தனை வருஷமா மெஹந்தி போட்டுட்டு இருக்கீங்க? எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? ஃபுல் பிரைடல்லாம் போடுவீங்களா?
எஸ் மேடம், நான் ஒரு 3 இயர்ஸாக போட்டுட்ருக்கேன். எல்லாமே தெரியும், போர்ட்ரேட் மாடல் எல்லாமே பண்ணுவேன்.
சரி சரி, 3D மாதிரிலாம் போடுவீங்களா என்ன?
மேடம் எல்லாமே போடுவேன். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தகுந்த மாதிரி சார்ஜஸ், அவ்வளோதான். சொல்லுங்கள் லக்ஷ்மி அம்மா, கூப்பிட்டீங்களா? ஆ, இவ தான் கல்யாணம் பொண்ணு, இவளுக்கு தான் போடணும். ஓ, நீங்கள் தான் பிரைடா? உங்களுக்கு மெஹந்தி வைக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? பாண்டி சார் சொன்னாங்க. ஆ ஆமாம், அன்னைக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு வேற ஒரு பொண்ணு வந்தாங்களே, அவங்க தானே வரேன்னு சொன்னாங்க. இல்லை மேடம், அவங்க இனிமேல் இங்கே வரலன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு வேறு இடத்துல ஒர்க் இருக்கான், அதனால தான் என்ன அமுச்சு விட்டாங்க. ஓ அப்படியா? இல்லை அவங்க தான் இது போட்டு விட்றேன் வரேன்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல வாங்க. மேடம் ஸ்டார்ட் பண்ணலாமா? கொஞ்சம் அடுப்படியில் வேலை இருக்குது, முடிச்சுட்டு வந்துட்டா? இல்லை மேடம், டைம் ஆகிடும். ஏற்கனவே ஃபுல்லாக வைக்கிறதுக்கே எப்படி 3 to 4 hours ஆகும். என்ன சொல்கிறீங்க, 3 மணி நேரம் ஆகுமா? அவ்வளோ நேரம்லாம் வேணாங்க, சும்மா சாதாரணமாக வைங்க, எனக்கு அடுப்பங்கரையில் வேறு வேலை இருக்குது. இல்லை மேடம், ஃபுல் ஹேண்டுக்கு வைக்க சொல்லியிருக்காங்க, கஸ்டமைஸ்டு மெஹந்தியாக வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் மேடம் ஆடும். ஏற்கனவே சார்கிட்ட சொன்னேனே. ஏமா நீ என்ன மருதாணி வைக்க தானே வந்திருக்கா, இல்லை பச்சை குத்து வந்திருக்கியா? இவ்வளோ நேரம் சொல்கிற, ஏதாவது வச்சு விடு. அதான் மேடம், பிரைடுக்கு வைக்கிறதுக்குலாம் கொஞ்சம் லேட்டாகும், பொறுமையாக தான் வைக்க முடியும். இங்கே பாருங்கக்கா, ரொம்பலாம் எனக்கு வேணாம். நீங்கள் சிம்பிளாக சும்மா இந்த தொப்பி மாதிரி வச்சு ரவுண்ட் வச்சு போடுங்க, அதுவே எனக்கு போதும்.
அதுக்கு தோட்டத்தில் இருக்க மருதாணி அரைச்சி வச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு மெஹந்தி ஆர்டிஸ்ட்டை புக் பண்றீங்க?
நான் ஒன்றும் புக் பண்ணல, என் மாமா தான் இப்படி பண்ணுறாரு. அக்கா உங்களால் முடிஞ்சது கொஞ்சம் சீக்கிரம் வைங்க, ரொம்பலாம் வேணாம். ஓகே மேடம், நீங்கள் வந்து உட்காருங்க, ஸ்டார்ட் பண்ணலாம். மேடம் இது ஆர்கானிக் கோனு தான், உங்களுக்கு கையில் எதுவும் இன்ஃபெக்ஷன்லாம் ஆகாது, சரியா? ஆ சரிக்கா, ஓகே. ஏண்டி இதுங்க கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே ஊரே கூப்பிட்டு வச்சிருக்க போலயே, இது என்னடி கூத்தா இருக்கு கருமோ.
விடுமா, பண்ற வரைக்கும் பண்ணட்டும், எல்லாம் கல்யாணம் தண்ணிக்கு மாறப்போகுது தானே, பார்த்துப்போம் வீடு.
மேடம் இந்த பேங்கிள்ஸ்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வைக்க ஈஸியாக இருக்கும். ஆ சரி, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ சரியா கழட்டிட்டேன். ஓகே மேடம், கை நீட்டுங்க. மேடம் உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணும்னு சொல்லுங்கள், நான் டிசைன் காட்டுறேன், பார்த்து சொல்கிறீங்களா? ஃபுல்லாக வேணுமா இல்லை எப்படி வேணும்? அரபிக் மாடல் வேணுமா, எப்படி வேணும்?
அவளுக்கு அப்படியே புரிஞ்சு கிழிச்சிற மாதிரி தான் இவ கேள்வி கேட்குறா.
இல்லை அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, உங்களுக்கு என்ன தோணுதோ போடுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே மேடம், அப்போ நான் ஃபுல் ப்ரைடல் டிசைனே போட்டுறேன், சரிங்களா? தமிழ் மருதாணிக்கு உக்காந்துட்டியா? ஆ ஆமாத்த, உக்காந்துட்டேன். கிச்சனில் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், பாத்திரம் மட்டும் நாலு கிடக்குத்த, நான் முடிச்சிட்டு அப்புறம் விளக்கிக்கிறேன். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நல்ல வைமா என் மருமகளுக்கு ஃபுல்லாக சக்கச்சவன் செவக்கணும், செவக்கும்ல? ஆ செவக்கும் மேடம், இது ஆர்கானிக் கோன் தான், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே செவக்கும். ஜஸ்ட் நான் வச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறது கேரை மட்டும் பண்ணிக்கோங்க. சக்கரை தண்ணியை வச்சு நல்லா இது பண்ணிக்கோங்க, ஸ்மச் பண்ணிங்கன்னா அதுவே நல்லா செவக்கும், சரிங்களா? ம் சரி. அத்தை நீங்களும் வச்சுக்கோங்களேன். ஐயோ எனக்கு வேணாம்மா, நான்லாம் மருதாணி வச்சுக்கிறேன். பாத்தியாடி, நம்ம ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறோம், நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை கூட இவ கேட்கல, அவங்க அத்தைக்காரிட்ட மட்டும் வச்சுக்க சொல்கிறாடி.
அதான் பாரேம்மா, இது இப்போ இருக்கு. அவங்களுக்கு முடிச்சுட்டு எனக்கும் வச்சு விடுங்க, சரியா?
உங்களுக்குமா? இல்லை பிரைடுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, அதை வச்சுட்டு நான் வெளியே போகணும், எனக்கு ஒர்க் இருக்குது.
எனக்கு என்ன, சும்மா அரபிக் டிசைன் ஒரு சைடு வச்சு விடுங்க.
ஐயோ இதனால தான் அந்த அக்கா என்ன அமுச்சு விட்டாங்க போல். இல்லை மேடம், என்னால் இப்போ டைம் இல்லை, பிரைடுக்கு மட்டும் தான் வைக்க டைம் இருக்குது. ஜோதி உனக்கு என்ன மருதாணி தானே, நான் அரைச்சி தரேன் வச்சுக்கோ, எதுக்கு இப்போ நீ போட்டு இது பண்ணிட்டு இருக்க?
ஏத்த அவ மட்டும் தான் வச்சுக்கணுமா, நான் வச்சுக்க கூடாதா? இங்கே பாருங்க, நீங்கள் எனக்கு வச்சு விடுங்க, உங்களுக்கு தனி பேமெண்ட்டை நான் கொடுக்குறேன்.
என்ன ஜோதி பணத்துக்காக சொல்கிறேன், அவங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க.
இதுவும் வேலை தானே, நம்ம அமௌண்ட்டு தான் தரோங்கல்ல. மேடம் இப்போ வைக்க போறீங்களா இல்லையா?
சரி மேடம், இவங்களுக்கு முடிச்சுட்டு டைம் இருந்தால் வச்சு விடுறேன். எல்லாத்துலேயும் போட்டி போடுறதான் வேலை. சரி நீ வைமா, நான் போய் பாத்திரத்தெல்லாம் விளக்குறேன். வா லக்ஷ்மி, உள்ள நிறைய வேலை இருக்கு, பலகாரம்லாம் சுடணும். ஐயோ நானும் மருதாணி வச்சுக்க போறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நைட்டு மருதாணி அரைச்சி வச்சுக்கலாம். இதெல்லாம் சின்ன பிள்ளைங்க வைக்கிறது, வா போவோம். மதனி மதனி என்ன மதனி? அட வா போவோம். மேடம் எப்படி இருக்கு மேடம் மெஹந்தி, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம் ரொம்பவே நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராக வச்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே மேடம், ரொம்ப thank you. நீங்கள் வந்து ரொம்ப பொறுமையாகவே காமிச்சிங்க. சரி நான் சொன்ன மாதிரி சக்கரை தண்ணி வச்சுருங்க, ரொம்ப என்ன சொல்கிறது உடனே எடுத்துடாதீங்க, சரிங்களா?
சரி சரி, அதான் வச்சுட்டு இல்லை தள்ளு, நான் வச்சுக்கிறேன். அவளை விட நல்ல டிசைனாகவே எனக்கு.
ஐயோ இந்த பிரைடு வீட்டுக்கு வந்தாவே இப்படி தான், பிரைடுக்கு வைக்கிறது இல்லாமல் ஓசியில் இது மாதிரி நிறையா பேர் வச்சுக்கிறாங்க.
ஏய் என்ன புலம்பிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை மேடம், வச்சு விடுறேன் வச்சு விடுறேன்.
அடியாத்தி, என்னடி சொல்ற? அந்த மொட்டச்சி இப்படிலாம் பண்றாளாடி? பாதகத்தி, அவளாம் பொம்பளை அடி பொம்பளை, அவளெல்லாம் உசுரோட வச்சு கொளுத்தணும். ஆமாத்த, அவளாம் பொம்பளையா? ச்சே, எப்படிதான் என் தம்பி குடும்பம் நடத்துறானோ. அவளுக்கெல்லாம் விருக்கு. அதே மாதிரி அவன் மவனும் சேர்ந்துக்கிட்டு ஆடிட்டு இருக்கான். ஒரு பிள்ளைய விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆயிட்டு பொண்டாட்டிக்கு என்ன நிலைமை பிள்ளைக்கு என்ன நிலைமைன்னு கூட தெரியாம இருக்கான் பாரு. அவன்லாம் ஒரு ஆம்பளை. ச்சே. ஏண்டி இதை கேட்டுட்டு நீ சும்மாவா இருந்த? போய் நாலு வெளு வெளுத்துட்டு வர வேண்டியதானடி. எதுக்கு இங்க வந்து சொல்லிட்டு இருக்க? போய் நாலு அற அரடி அவளை. அத்தை, அவளை நான் சும்மா விட மாட்டேன் பாருங்க. அந்த மருத்துவச்சிக்கு எம்பிட்டு திமிரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த ஊருக்குள்ள தலை காட்டாத இருக்காதன்னு. சொல்றதை கேட்காம இங்க இருந்துட்டு இன்னும் ஆட்டம் போட்டுட்டு இருக்கால. அவளுக்கு இருக்கு, நாளைக்கு போய் வச்சுக்கிறேன். அவளை போலீஸ்ல புடிச்சு கொடுங்கடி, இல்லாட்டி அடங்க மாட்டா அவ. போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு ஜெயில போய் கழி தின்னாதான் அடங்குவா. ஊர்ல இருக்கிற டாக்டர் பத்தாதுன்னு இவ டாக்டர் தொழில் பண்ண அலையிறா. பிள்ளைங்களெல்லாம் கொன்னுக்கிட்டு படுபாவி. அந்த காலத்துல என் மாமியாரே நல்ல மருத்துவம் பார்க்கும், நல்ல கசாயம் பிரசவம்லாம் பார்க்கும். இருந்தாலும் அதுக்கு ஒவ்வொரு குழந்தை எடுக்கிறப்பையும் பயமாக தான் இருக்கும். வேற வழி இல்லாம எடுக்கும் கடவுளை வேண்டிக்கிட்டு தெரியுமா. வயிற்றெல்லாம் கிழிச்சு எடுக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது, எல்லாம் சுகப்பிரசவம் தான். பாவத்தை அந்த ரீட்டா பிள்ளை, அதுவும் தமிழ் வயசு தானே இருக்கும். ஆத்தா அப்போ இருந்திருந்தா கூட ஏதோ போய் புலம்பி இருக்கும். இப்போ யாரும் வழி இல்லாமல் புருஷனும் விட்டுட்டு போயிட்டான். என்ன செய்ய அது சொல்லுங்க பார்ப்போம். ஆமா ஆமா, நீ சொல்றது வாஸ்தவம் தான். பாவம் அவ என்ன பண்ணுவா? நீ என்ன பண்ணு, அவளை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கு வாடி, நம்மளால பார்த்துக்குவோம் குழந்தை பிறக்கிற வரைக்கும். நாளைக்கு போய் என்ன முடிவுன்னு கேட்பேன். அவள் ஒழுங்காக பார்த்துக்கலன்னா நான் தான் கூட்டிகிட்டு வரலான்னு தான் இருக்கேன். பாவம் பிரசவ பார்த்து அனுப்பி வைப்போம்ல, நமக்கும் ஒரு பிள்ளை இருந்தால் இப்படி தானே பண்ணுவோம். ஆமாண்டி, பாவம் தான், போய் கூட்டிகிட்டு வந்துரு சரியா, நம்மளே பார்த்துக்குவோம். அவளுக்கெல்லாம் மருமகளே அமைஞ்சிருக்காது. ஆனால் ஏதோ தலையெழுத்து இந்த பிள்ளை வந்து மாட்டிக்கிச்சு. நல்ல வேளை என் பேத்தி தப்பிச்சா. கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருந்தோம், கல்யாணம் பண்ணி வச்சிருந்தோம்னா என்ன சீரழிஞ்சிருப்பா. ஏதோ அந்த கடவுள் புண்ணியத்துல நல்ல குடும்பமாக கிடைச்சிருச்சு. எல்லாம் புண்ணியம் தான், நம்ம செஞ்ச புண்ணியம் தான் இப்போ நம்ம பேத்தியை காப்பாற்றி நல்ல குடும்பத்தில் போய் உட்கார வச்சிருக்கு. அத்தை, உங்கள் மகன்கிட்ட இதெல்லாம் சொல்லாதீங்க, அவ்வளோதான் அவரு என்னை கொண்டே போடுவார். நாளைக்கு நான் போகிறதுன்னு சொல்லாமல் தான் போகணும் அத்தை. நீங்கள் பாட்டுக்கு எதுவும் வாயை விட்டுறாதீங்க சொல்லிட்டேன். தெரியும்டி, அவன்கிட்ட எதுக்கு நான் சொல்ல போறேன். அவ்வளோதான், கட்சிக்கு கண்டிடுவான். உன் குடும்பத்தை விஷயத்த பாரு, அங்கெல்லாம் போவாதன்றுவான். எனக்கு தெரியாதா? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நாளைக்கு நல்லபடியாக அந்த பிள்ளைய கூட்டிட்டு வா, நம்மளே பார்த்துக்கலாம். சரித்த சரித்த, சரி நான் போய் சமைக்கிறேன், உங்கள் மாவன் வந்துருவாரு. சீ, அவளாம் ஒரு பொம்பளையா இப்படி இருக்காளே. பொன்வண்டு, உனக்கு வைக்கிறேன்டி கச்சேரி. நானும் பாவம் பாவம்னு என் தம்பி முகத்துக்காக விட்டுட்டு இருந்தா நீ வர வர என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்க. வர வர என்னதான் பண்றது, இந்த காலத்துல பொம்பளைங்கெல்லாம் இப்படி மாறிட்டு இருக்காளுகளே. அவளுகளும் ஒரு பொம்பளை தானே, அவளுகளும் குழந்தை பெற்றிருக்காங்கன்னு நினைக்கிறாங்களா? இப்படி பண்றாளுங்க. என்ன களி உலகமோ போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் அப்போ இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, மெஹந்தி ஆர்டிஸ்ட் தமிழ் செல்விட்ட எந்த டிசைன் வேணும் என்று கேட்டார். மறுபடியும் சொல்கிறேன், மெஹந்தி ஆர்டிஸ்ட் தமிழ் செல்வியிடம் எந்த மாதிரி டிசைன் வேணும் என்று கேட்டார். எபிசோட ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா இதுக்கான பதில் தெரியும். பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. பதிலோடு சேர்த்து உங்கள் பேரையும் உங்கள் அழகான உரையும் மென்ஷன் பண்ணுங்கள். முதல் 10 பேர் அடுத்த எபிசோடில் பின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all.